அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டிஎன்பிஎஸ்சி பாட வகுப்பில் சென்ற வாரம் நடந்த குரூப் 2A தேர்வில் ஆகுபெயரினுடைய வகைகளை குறித்து வினாக்கள் கேட்கப்பட்டிருந்தது. அந்த பகுதியை நாம் காண்போம். ஆகுபெயரினுடைய வகைகள் பல வகைகள் இருக்கு. அதில் விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர், இரு பெயரொட்டு ஆகுபெயர், இருமடி, மும்மடி அப்படின்னு சில முக்கியமான வினாக்கள் இருக்கு. அதில் அந்த விட்ட ஆகுபெயர்ன்றது என்ன அப்படின்னா, ஒரு ஊர் பெயர் வரும். அந்த ஊரை பெயரை விட்டுட்டு அங்கே வாழ்கிற மக்களை குறிக்கணும். உதாரணத்துக்கு இப்போ சென்னை வளர்ந்தது, சென்னை வளர்ந்ததுன்ற அந்த எடுத்துக்காட்டில் சென்னை என்பது சென்னைன்ற இடத்த விட்டுட்டு அங்கே வாழ்கிற மக்களுக்கு ஆகி வருது. சென்னையில் இருக்க மக்கள் வளர்ந்துருக்காங்க, அதனால சென்னை வளர்ந்தது என்பது ஒரு விட்ட ஆகுபெயர். அதே மாதிரி பாருங்க, விடாத ஆகுபெயர்னா அந்த பொருளை விடாமல் இருப்பது. இப்போ இனிப்பு தின்றான், புளிப்பு தின்றான், இந்த ரெண்டு எடுத்துக்காட்டில் இப்போ இனிப்பு தின்றான் என்றதில் இருக்க அந்த இனிப்பு என்பது இனிப்பு சுவையை விடாமல் அந்த இனிப்பு சுவை உடைய தின்பண்டத்துக்கு ஆகி வருது. அதனால அதை விடாத ஆகுபெயர் அப்படின்னு சொல்லணும். அதுமாதிரி இரண்டு பெயர்கள் வரணும், ஒரு சிறப்பு பெயர், பொது பெயர். இப்போ அப்படி வந்துச்சுன்னா அது இரு பெயரொட்டு ஆகு பெயர். வகர கிளவி, வகரம் என்பது சிறப்பு பெயர், கிளவி என்பது பொது பெயர். ஆனால் இந்த வகர கிளவி என்பது ஒரு சொல்ல குறிக்காம வகரம் அப்படின்ற எழுத்துக்கு வர்றதுனால இதை இரு பெயரொட்டு ஆகு பெயர்னு சொல்லுவாங்க. இந்த வகைகளை பார்த்தா நிச்சயம் ஒரு வினாக்கள் நம்ம எடுக்கலாம். நன்றி.